காலையில் அரைச்ச பீட்ரூட் சட்னி கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு, அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன். நைட்டு வந்து குழந்தைங்களுக்கு தோசை சுடும் போது இந்த பீட்ரூட் சட்னி அதில் கலந்துக்கிட்டேன். இட்லி மாவில் பீட்ரூட் சட்னி கலந்தேன். ஒரு தோசை சாப்பிட்ற குழந்தைங்க இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா 2 தோசை சாப்பிடுவாங்க. இது பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லையா? ஸோ அதனால் ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ரீமா வந்து ஒரு ப்ளைன் தோசை ஆனியன் மட்டும் போட்டு கொடுங்க மம்மின்னு சொல்லி கேட்டால் அவளுக்கு சுட்டாச்சு. இது வந்து நம்ம தலைவருக்கு, அவர் முட்டை தோசை தான் வேணும்னு சொல்லிட்டாரு. ஸோ அதனால் அவருக்கு ஒரு கரண்டி மாவு ஊற்றி கொஞ்சம் ஆனியன் போட்டு ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கிட்டேன். காரத்துக்கு கொஞ்சம் பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ரிச்சாக்கு வந்து லைட்டாக பெப்பர் தான் போட்டிருந்தேன். கொஞ்சம் அவனுக்கு கோல்டும் இருக்குது, சரி பெப்பர் போட்டு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த முட்டையை நல்லா எல்லா இடத்துலையும் தேய்ச்சி விட்டுட்டு ரெண்டு பக்கம் திருப்பி எடுத்து கொடுத்தாச்சு. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டாகவும் இருக்கும். ஒரு தோசை சாப்பிட்ணுன்னு நினைக்கிற குழந்தைங்க 2 தோசை சாப்பிடுவாங்க. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.